வணக்கம். அன்புமணி ராமதாஸ் என்ன முடிவு எடுக்கிறாரோ அதான் பாமகவோட முடிவு அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இப்போ பாமகவில் உருவாயிருச்சு. ஆனால் ராமதாஸ், ஜி.கே. மணி இவங்க எல்லாருமே ஒரு முடிவு எடுக்கிறாங்க, அதிமுகவோட தான் கூட்டணி வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அதிமுக வந்து பல டிமாண்டுகளை வந்து அள்ளி கொடுக்குறாங்க, வாரி வழங்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாமக சேலம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் அருள் அவர் மூலமாக வந்து இப்போ டாக்டர் ராமதாஸ்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. அருளுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்குமே பயங்கரமான லிங்க்கு. அது ராமதாஸே ஏற்கனவே அருளை கூப்பிட்டு கண்டிச்சிருக்காரு, நீ பாமக எம்எல்ஏப்பா மறந்துடாத, அதிமுக நிகழ்ச்சியெல்லாம் கலந்துக்கிட்டு இருக்க, எடப்பாடி வரவேற்கெல்லாம் போயிட்டுருக்கிற, இதெல்லாம் நல்லா இது கிடையாது பார்த்துக்க அப்படின்னு சொல்லி கண்டித்தவர். இப்போ அருள் மூலமாக வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன செய்கிறாரு, ராமதாஸ்கிட்ட வந்து பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்துகிறாரு. எப்படியாவது கூட்டணிக்குள்ளே வந்துருங்க, வந்தீங்கன்னா தான் ரொம்ப நல்லது, நம்ம பாட்டுக்கு நம்ம ஜெயிக்கலாம், 2026 இதே கூட்டணி தொடரட்டும் அப்படின்னு சொல்லி அவர் விரும்புகிறார். ஆனால் எடப்பாடியை நம்பி போகிறதுக்கு இவங்க யாருக்குமே விருப்பமே கிடையாது. அன்புமணி ராமதாஸ் ஒரு கணக்கு வச்சிருக்கிறார். இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம பாஜகவோட கூட்டணி தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தி பாஜகவோட கூட்டணி வச்சோம் அப்படின்னம்னா மத்தியில் திரும்பவும் பிரதமராக மோடி தான் அமர்வார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நமக்கு அமைச்சரவையில் ஒரு இடம் கிடைக்கும். ரெண்டாவது வந்து கட்சிக்கு வந்து ஒரு முக்கியத்துவமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார். கட்சிக்கு அங்கீகாரம் கிடைக்கும், மாம்பழ சின்னம் கிடைக்கும் அப்படிங்கிறன்னு சொல்கிறாரு. 2026 இதே கூட்டணி தொடர்ந்தால் கண்டிப்பாக கூட்டணி ஆட்சி தான் தமிழ்நாட்டில் வரும். அப்படி வந்துச்சு அப்படின்னா நமக்கு துணை முதலமைச்சர் பதவி கிடைக்கும். இதெல்லாம் வந்து நான் பாஜக மேலிடத்தோட பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சிட்டேன். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்மளுடைய கட்சி வளர்ச்சியை தான் பார்க்கணும். நீங்கள் இது போல் வந்து ஒவ்வொரு தடவையும் இந்த கட்சியோட கூட்டணி அந்த கட்சியோட கூட்டணி அப்படிங்கிற மாதிரி மாற்றி மாற்றி எடுக்கிறதுனால தான் நம்மளுடைய கட்சி நிர்வாகிகள் தொண்டர்கள் எல்லாமே சோர்வடைஞ்சு போயிட்டாங்க. நம்மளையும் வந்து மக்கள் பெருசாக மதிக்கவே இல்லை. அப்படி ஒரு சூழ்நிலை திரும்பவும் வரக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் நான் பாஜகவோட கூட்டணி அப்படிங்கிறத உறுதிப்படுத்தி இருக்கிறேன். நீங்கள் இதில் தலையிடாதீங்க, என்னுடைய போக்கில் விடுங்க, கட்சி இனிமேலோ வளர்ச்சியை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டார். இதனால பாஜக பாமகவோட கூட்டணி உறுதியாயிடுச்சு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமினால் ஏற்றுக்கவே முடியல. வட மாவட்டங்களையும் கொங்கு பெல்ட்லையும் வன்னியர்கள் அதிகமாக இருக்காங்க. பாமக ஏதாவது ஒன்று பண்ணுச்சுன்னா நம்மளால் ஜெயிக்கவே முடியாது, ரொம்ப தோற்று போயிடுவோம். இப்போயே வந்து நம்ம 2026க்கான அக்ரிமெண்ட்டும் போடலாம். ஆனால் பாமக கேட்குற தொகுதி 40 தொகுதி, அதுதான் அவருக்கு இடிக்குது சட்டமன்றத்தில். அதனால் வந்து அந்த தொகுதியை கொடுக்க முடியாது. ஆனால் இப்போதைக்கு வந்து சின்ன அக்ரிமெண்ட்டில் சேலம் பாமக கேட்டுக்கிட்டு இருக்கு. நீங்கள் சேலத்தை வேணாலும் எடுத்துக்கோங்க, சேலம் வேணாலும் எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ராஜ்யசபா சீட்டும் உங்களுக்கு கொடுத்துறேன், தயவு செய்து வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி பேச்சுவார்த்தையை நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. எவ்வளோ தூரம் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் எடப்பாடி பழனிசாமி இறங்கி ராமதாஸ்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு அப்படிங்கிறது தெரியுது. இப்போ ராமதாஸ் பிகு பண்ணுறாரு. பிகுன்னா ராமதாஸ் பகு பண்ணலை, அவரெல்லாம் அதிமுகவோட கூட்டணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் விரும்புகிறாரு. ஆனால் அன்புமணி ராமதாஸ் மட்டும் இப்போ கட்சியை என் கண்ட்ரோலில் விடுங்க, கட்சியை எப்படி நான் வழி நடத்துகிறேன்னு மட்டும் பாருங்கள், என்னுடைய ஃப்யூச்சர் பிளானே இதுதான் அப்படிங்கிற மாதிரி அவர் சில காரணங்கள் எல்லாம் சொல்கிறாரு. அந்த காரணங்கள் நியாயமான காரணங்களாக இருக்குது அப்படிங்கிறனால ராமதாஸ்னாலையும் ஒன்றுமே பண்ண முடியல. எடப்பாடி பழனிசாமி பாமக இந்த சைடு வந்தால் தான் அவரால் பெருசாக ஜெயிக்க முடியும். ஏன்னா அதிமுகவுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு எதிர்பார்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. கட்சி தொண்டர்களே ரொம்ப சோர்ந்து போயிட்டாங்க. மெகா கூட்டணி அமைப்பேன் அப்படின்னாரு, ஒரு கட்சி கூட வரலையே, உங்களை நம்பி உங்கள் பின்னாடி நாங்கள் தானே சுற்றிக்கிட்டு கிடக்குறோம், இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை உருவாக்கி விட்டீங்களே, கட்சியவே காலி பண்ணிட்டீங்களே அப்படின்னு அதிமுக தொண்டர்கள்லாம் புலம்புறது காதில் கேட்குது. அந்த அளவுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை நாசம் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தொண்டர்கள்லாம் கொந்தளிச்சு போய் கிடக்குறாங்க. கூட்டணி வைக்க கூட ஒரு ஆளும் வர மாட்டேறாங்களையா, என்னையா நீ எல்லாம் ஆளுமை அப்படிங்கிற மாதிரி கேள்வி இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத உங்கள் கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.